Baskar Kuralil kural.
Mathivathani.
பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் குறிப்பு அறிதல்.
குறள் எண் 1092. கண் களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது.
கண் களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது.
கண் களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது.
என்னை நான் அறியா வண்ணம் கடைக்கண் போட்டு நீ பார்க்கும் கள்ளப் பார்வையில் கிடைக்கும் இன்பம் என்பது உன்னுடன் கூடுதலினால் கிடைக்கும் இன்பத்தைப் போன்றதா என்றால் இல்லை இல்லை, அதனினும் பெரிதென்பேன்.